Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பெருவாரியான மாவட்டத்தை வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். பெருவாரியான தொகுதிகளை வந்து நம்ம ஒரு அலசல் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் மீண்டும் கொங்கு பகுதியை நோக்கி நம்ம வரப்போகிறோம். நேயர்களை, கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் நிற்பது அந்த ஒட்டுமொத்த வட்டாரத்திலும் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷை கொடுத்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, கொங்குல ஸ்வீப் அடிக்க போகுது பாஜக அப்படின்ட்டு. அது ஸ்வீப் அடிக்குது இல்லைன்றதெல்லாம் செகண்டரி, பட் பாஜகவின் தொண்டர்களும் பாஜகவின் களப்பணியாளர்களும் மிகப்பெரிய அளவுல உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கான ஒர்க் அப்படின்றது வந்து தொய்வு இல்லாம நடந்து கொண்டிருக்கிறது. கொங்கு பகுதியில் வெல்லும் வெல்லாது என்பதை தாண்டி பாஜக கொங்கு பகுதியில் மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம கள ஆய்வுப்படி பாத்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவின் வாக்குகள் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சரிசமமாக பிரிவதை போல, அது ஆவரேஜா நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா கொங்கு பகுதியில அது பல மடங்கு அதிகமா பிரியுதுன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதற்கு காரணம் பாஜகவின் தலைவராக ஒரு மிகப்பெரிய பிராண்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகி கொண்டிருக்கும் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் போட்டி போடுவதால் அந்த சுற்று வட்டார பகுதி எல்லாமே இதற்கான எஃபெக்ட் இருக்குது. எப்படி நரேந்திர மோடி அவர்கள் உத்தரப்பிரதேசம் எண்பது சட்டசபை தொகுதிகள், எண்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கும் உத்தரப்பிரதேசத்துல நின்னாலும் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் பார்டர்ல இருக்கிற வாரணாசியை அவர் தேர்ந்தெடுத்து நின்னாரு. காரணம் என்னன்னா, இங்க ஒரு எண்பது, பீகார் சேர்த்துல ஒரு சேர்த்து ஒரு நாற்பது, அந்த நூத்தி இருபது தொகுதிகளுக்கும் மோடி அவர்கள் நிற்கிற வைப்ரேஷன் கடத்தப்படும் அப்படின்றதால அந்த ஒரு பார்டர் தொகுதியை நின்னாரோ, அது போல கொங்கு பகுதி ஃபுல்லும் பாஜக மிகப்பெரிய ஓட் ஷேர் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அண்ணாமலை அவர்கள் அங்க நின்று இருக்கிறார். அதற்கான பலனை நம்மளுடைய சர்வேல வந்து பார்க்க முடியுது. இன்று இந்த வீடியோல நம்ம பார்க்க போற தொகுதி, முக்கியமான தொகுதி என்றால் கரூர் தொகுதி. பொதுவாகவே கரூர் தொகுதி அப்படின்றதுதான் அண்ணாமலை நிற்கக்கூடிய தொகுதியாக இருந்தது. கரூரில் தான் அவர் பிறந்தார், வளர்ந்தார், நான் ஒரு கரூர்காரன் அப்படின்னு சொன்னதுதான் அவரோட இன்ட்ரோவாக இருந்தது. ஸோ கரூரில் அண்ணாமலை நிற்பாரோ என்ற ஐயம் இருந்தபோது கரூர்ல ஏற்கனவே அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் முட்டல் மோதல்கள் இருந்து கொண்ட அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்த சமயத்துல நான் கோயம்புத்தூர்ல தான் நிக்க போறேன் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் மாறி இருக்கிறாரு. பட் கரூரை பொறுத்த வரைக்கும் பாஜக நேரடியாக மீண்டும் களமிறங்குகிறது. செந்தில் பாலாஜியை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த அண்ணாமலை அவர்கள் அவருடைய சொந்த ஊரில் senthilnathan என்பவரை பாஜக ஃபீல்டு பண்ணியிருக்கு. பட் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் யார் என்று பார்த்தால் ஆர் எல் thangavel அவர்கள் நிற்கிறார். அண்ட் இந்த இரண்டு பேரும் நாம் பெருவாரியான அளவில் கேள்விப்படவில்லை என்றாலும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேட்பாளராக தமிழகம் முழுவதும் அறிந்த ஒரு முகமாக இருக்கக்கூடியது காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடிய jothimani அவர்கள் தான்.
மீண்டும் ஏற்கனவே எல்லா தொகுதிகளுக்கும் நாம் சொன்ன மாதிரிதான் திமுகவின் எம்பிக்கள் கடந்த ஐந்து ஆண்டுகள் சரியாக செயல்படவில்லை, திமுகவின் கூட்டணி கட்சி எம்பிக்களும் சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு jothimani மீதும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னா, அவர் போற ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து கடைசியா போன தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் இந்த தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வரீங்க, அட்லீஸ்ட் மத்த தொகுதிகளையாவது நன்றி தெரிவிக்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க, நீங்க அதுக்கு கூட வரல, நன்றி தெரிவிக்கிறதுக்கு கூட வரல. நீங்க போன வாட்டி டூ தௌசண்ட் நைன்டீன்ல அப்படியே ஓட்டு கேட்க வந்தீங்க, அப்படியே ஃபைவ் இயர்ஸ் நீங்க கட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ ஓட்டு கேட்க வரீங்கன்ற அளவுக்கு போகும் ஒவ்வொரு இடத்திலும் அவர் குற்றச்சாட்டு சந்திக்கிறார். ஆனாலும் நாம் ஏற்கனவே சொன்னது போல திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. அதிமுக மற்றும் பாஜக சார்பில் கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் வீக்காக இருப்பதால் jothimaniக்கு மீண்டும் ஒரு வெற்றி. ஆஹ் நேர்களே, ஆக்சுவலா கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவுக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்கப்பட்டது. ஈரோடு இடைத்தேர்தலாகட்டும், கொங்கு பகுதியில் நடந்த உள்ளாட்சி தேர்தலாகட்டும், எல்லாத்துலயும் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தான் சுற்றி சுழன்று வேலை பார்த்து செயல் வீரர் செந்தில் பாலாஜி அப்படின்ட்டு ஸ்டாலின் கிட்ட வந்து ஒரு குட் புக்ல இடம் பெற்றிருந்தார். பட் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் இந்த சமயத்தில் திமுகவின் வேலைகளில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருந்தாலும் ஆளும் கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தோட திமுக களமிறங்கும் போது அதற்கு சாதகமாகவே களம் இருக்கிறது. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முதல் இடம் jothimani பெறுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் இரண்டாம் இடம் பெறுவதற்கு அதிமுக மற்றும் பாஜக சார்பாக மிகப்பெரிய கரிஸ்மாட்டிக் லீடர் யாரும் இல்லை என்றாலும் அண்ணாமலை அவர்கள் ஊர், அண்ணாமலை வந்து கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், கொங்கு மண்டலத்திலிருந்தே அவர் போட்டி போடுகிறார், பாஜக எல்லாம் உற்சாகமாக இருக்கிறது என்று பார்க்கும்போது இரண்டாம் இடம் பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் பாஜகவிற்கு தான் இருக்கிறது. சோ இந்த இடம் பாஜக பல இடங்களில் குறைந்தபட்சம் இரண்டாவது இடம் பெற்று அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தான் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் அதிமுக ஒரு வலுவான வேட்பாளரை போடாத காரணத்தால் இந்த இடத்தில் பாஜக இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. பட் கடைசி நேரத்துல பிரச்சாரமாகட்டும், அதிமுகவின் செயல்பாடுகளாகட்டும், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அங்க பல தடவை போயிட்டு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கொங்கு பகுதியை சார்ந்த ஒருவர், முதல்வராக இருந்திருக்கிறார், தங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் முதல்வராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு அனுதாபம் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்றது கடைசி கடைசியா நடக்கிற ஒரு பிரச்சாரத்துல நடக்கிற புஷ்ல தான் நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த வகையில் அதிமுக இரண்டாம் இடம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்போதைய நமது கலவர கள நிலவரப்படி பாஜக இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு தொகுதியை பற்றி அலசுவோம். நன்றி.